ஹாய் நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing போட்டுட்ருக்கோம், Kerala lottery guessing போட்டுட்ருக்கோம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வீடியோ நம்மளால் கண்டினியூவாக போட முடியல, அதனால் வீடியோ விட்டு விட்டு போட்டுட்ருக்கோம் நண்பா. இருந்தாலுமே வீடியோ போடுறப்ப நல்ல ஒரு வெற்றி தான் கிடைக்கிது நம்மளுக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போலாம் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. நல்ல ஒரு வெற்றி, நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய நண்பர்களுக்கு தெரியும், இப்போ நம்மள்கிட்ட வாங்கிட்டு இருக்கிற நண்பர்கள்லாம் நல்ல வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 22/3/2025 அன்றைக்கி நீங்கள் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா 6 மணி டிஎல் லாட்ரிக்கும் 8 மணிக்கும் இருக்குது, Kerala லாட்ரிக்கும் இருக்குது நண்பா. சூப்பரான வெற்றி கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது. நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். போர்டு வைஸாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சிங்கிள் போர்டு வைஸாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஏபிஎஸ்சி பிசி கொடுத்துருக்கோம், பிசி தனியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பிரதர். அதேமாதிரி பாக்ஸு கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாக்ஸுனா ஒரு 3 டிஜிட்டு பாக்ஸு நம்பர் கொடுத்துட்டு இருக்கோம். அதேமாரி ஏபிசி கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்துக்கிட்டு இருக்குது. நம்மள்ட்ட வாங்க நண்பர்கள்லாம் நல்லா திருப்தியாக வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். இதுலேயே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக single number வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு எந்த சோக்கு வேணும்ன்ட்டு அந்த சோக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் வரும். கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும் நண்பா. நம்ம இப்போ கொடுக்குற கெஸ்ஸிங் எல்லாருமே சூப்பராக வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ தொடர்ந்து ஒரு 3 நாள் ஏபிசி வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுமாதிரி இன்றைக்கும் கெஸ்ஸிங் கொடுக்குற நண்பா. பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், 6380911052 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங் வேணும்னா மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க நண்பா, உங்களுக்கு வரும். ஏன்னா 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 69 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 189164 691449. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், 639 492 108 916 491 391 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், A board 16, B board 92, C board 34 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. அது இல்லாமல் single board guessing, ABSC BC guessing, ABC guessing, அதுமாதிரி போர்டு வைஸான கெஸ்ஸிங் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. கம்பல்சரி வெற்றி கிடைக்கும். 8 மணிக்கு இருக்குது நண்பா. 8 மணிக்கான கெஸ்ஸிங்கும் இருக்குது. 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங்கும் நம்ம எடுத்துக்கணும் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மட்டும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. கம்பல்சரி வெற்றி இருக்கு நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.